தவெகவில் இணைந்த வேகத்தில் மீண்டும் அதிமுகவிற்கே திரும்பிய செங்கோட்டையன், என்ன நடந்தது தெரியுமா? அதிர்ச்சியில் விஜய். அதாவது தமிழக வெற்றி கழகம் சட்டமன்ற தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளது. அதன்படி தமிழக வெற்றி கழகத்திற்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவை கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழக மக்கள் மற்றும் தமிழ்நாட்டின் நலனையும் முன்னேற்றத்தையும் கருத்தில் கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழக வெற்றி கழக சார்பில் தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட உள்ளது. இந்த அறிக்கையை தயார் செய்வதற்காக சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் KG Arunraj, JCD Prabhakaran, A Rajmohan, TSK Mayuri, A Sampathkumar, M Arul Prakasam, R Bharani Balaji, J Mohammed Parvez, TK Prabhu, Christy Prithvi, Thenmozhi Prasanna, M Sathyakumar ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழுவானது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பொதுமக்கள், விவசாய சங்கங்கள், மருத்துவர்கள், கல்வியாளர்கள், வர்த்தக சபைகள், பல்வேறு ஊழியர்கள் சங்கங்கள், தொழில் வல்லுநர்கள், மகளிர் அமைப்புகள், செவிலியர்கள், இளைஞர் அமைப்புகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடமும் கருத்துக்களை பெற உள்ளது. இந்த தரவுகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டையும் மக்களையும் வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்லும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட உள்ளது. இந்த குழுவுக்கு தமிழக வெற்றி கழக தோழர்கள் முழு ஒத்துழைப்பு வழங்குவதுடன் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை இந்த குழு சந்திக்கும் போது அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அண்மையில் அதிமுகவில் இருந்து விலகிய முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து கொண்டார். இந்த நிலையில் அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த ஜே.சி. பிரபாகரனின் பெயர் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் இடம்பெற்றிருக்கும் நிலையில் முன்னாள் அமைச்சரும் தவெகவின் மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளருமான கே.ஏ. செங்கோட்டையன் பெயர் இடம்பெறாதது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசும் பொருளாகியுள்ளது. சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழக வெற்றி கழகம் தேர்தல் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. தற்போது தேர்தல் அறிக்கை தயார் செய்யும் குழுவை விஜய் அறிவித்ததையடுத்து தேர்தல் பணிகளில் தவெக மேலும் தீவிரம் காட்டத் தொடங்கியுள்ளது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாகி வருகிறது. புதிய கட்சிகளின் எழுச்சி, பழைய கூட்டணிகளில் ஏற்படும் மாற்றங்கள் என அரசியல் வட்டாரம் சூடுபிடித்துள்ளது. இந்த சூழலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் முக்கிய கவனம் பெற்றுள்ளது.
விஜய் அரசியலில் அதிகாரப்பூர்வமாக களமிறங்கியதை அடுத்து தமிழக அரசியல் சூழல் முழுமையாக மாறியுள்ளது. அவரது கட்சியான தமிழக வெற்றி கழகம் தொடங்கிய குறுகிய காலத்திலேயே பல அரசியல் நிர்வாகிகளை ஈர்த்து வருகிறது. அதிமுகவின் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. செங்கோட்டையன் அதிமுகவில் இபிஎஸ் மீது அதிருப்தி கொண்டுள்ள நிர்வாகிகளை குறிவைத்து பேச்சுவார்த்தை நடத்தி தவெகவில் இணைத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் பல முன்னாள் அதிமுக நிர்வாகிகள் தவெகவில் சேர்ந்து வருவது அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் தவெகவில் இணைந்த வேகத்தில் சிலர் அடுத்தடுத்து விலகி வருவது கட்சி தலைமையை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. குறிப்பாக கோவையில் தவெகவில் சேர்ந்த சில நிர்வாகிகள் நேற்று இரவு SP Velumani முன்னிலையில் தங்களை மீண்டும் அதிமுகவில் இணைத்து கொண்டனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த செங்கோட்டையன் தவெகவில் இருந்து நிர்வாகிகள் வெளியேறுவதற்கான காரணங்களை ஆராயத் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. தவெகவின் உள்நிலை விவகாரங்களை தீவிரமாக ஆய்வு செய்து வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே நேற்று முன்தினம் அதியமான் விசிகவில் இணைந்ததும் குறிப்பிடத்தக்க அரசியல் திருப்பமாக பார்க்கப்படுகிறது. இந்த தொடர் கட்சி மாற்றங்கள் 2026 தேர்தலுக்கான அரசியல் கூட்டணி கணக்குகளை முழுமையாக மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழக அரசியல் இன்னும் பல அதிரடி மாற்றங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. தவெக, அதிமுக உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் அடுத்தடுத்த நகர்வுகள் தேர்தல் களத்தை மேலும் சூடுபடுத்தும் என்பது உறுதி. இந்த நிலையில் தமிழக அரசியலில் நிலவி வரும் தொடர் மாற்றங்களுக்கு மத்தியில் காங்கிரஸ் கட்சியில் இருந்து மூத்த நிர்வாகிகள் விலகி வருவது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வரிசையில் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் தான் விலகுவதாக ராஜ்கண்ணன் அறிவித்துள்ளார். நீண்ட காலமாக கட்சியில் தீவிரமாக பணியாற்றி வந்த அவர் தற்போதைய தலைமை மற்றும் கட்சியின் செயல்பாடுகளில் நிலவும் அதிருப்தி காரணமாகவே இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிகிறது. இது குறித்து தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசித்த பின்னரே இந்த முக்கிய முடிவை அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். 15 ஆண்டுகளாக காங்கிரசில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வந்த கலைவாணர் NSK உறுப்பினர் ராஜ்கண்ணா அக்கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனால் அவர் தவெகவில் இணையலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராஜ்கண்ணனின் இந்த விலகல் காங்கிரஸ் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகள் கட்சியை விட்டு வெளியேறுவது தொண்டர்களுக்கிடையே சோர்வை ஏற்படுத்தியுள்ளது.
அதே நேரத்தில் அவர் அடுத்த கட்டமாக எந்த கட்சியில் இணையப் போகிறார் அல்லது சுயேட்சையாக செயல்படுவாரா என்பது குறித்தும் யூகங்கள் அரசியல் வட்டாரத்தில் வலுக்கத் தொடங்கியுள்ளன. கட்சி தலைமை இதுபோன்ற விலகல்களை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எஞ்சியுள்ள நிர்வாகிகளின் கோரிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக நடந்து வரும் விசாரணையில் ஒரு பகுதியாக தவெக தலைவர் விஜய் நேற்று டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகினார். காலை முதல் மாலை வரை சுமார் 7 மணி நேரம் தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் அவரிடம் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். விசாரணை முடிந்த பிறகு அவரை மேலும் சில நேரம் அலுவலகத்தில் காத்திருக்கச் செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விஜய் இன்று டெல்லியில் தங்கி மீண்டும் விசாரணைக்கு ஆஜராகலாம் என முதலில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் பொங்கல் பண்டிகை தொடர்பான நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதால் அவர் சென்னை திரும்பியுள்ளார். அடுத்த வாரத்தில் ஒரு நாளில் மீண்டும் ஆஜராகுவேன் என்ற உறுதியை வழங்கினால் மட்டுமே இன்று நடைபெறவிருந்த விசாரணையில் இருந்து தளர்வு அளிக்கப்படும் என சிபிஐ கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி விஜய் ஜனவரி 19ஆம் தேதி மீண்டும் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகுவதாக ஒப்புதல் அளித்து சென்னைக்கு புறப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து அடுத்த கட்ட விசாரணை எப்படி முன்னேறுகிறது என்பதே அரசியல் வட்டாரத்தின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த தவெக துணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar Vijay CBI விசாரணையில் தேவையான விளக்கங்களை வழங்கியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். இந்த வாரம் பொங்கல் கொண்டாட்டம் இருப்பதாலும் ஜனநாயகம் படம் வெளியீடு தொடர்பாகவும் சில முடிவுகள் எடுக்க வேண்டியதால் விசாரணையை வேறு தேதிக்கு மாற்றித் தரும்படி சிபிஐயிடம் கேட்டிருந்தோம் என அவர் கூறினார். இதனால் அடுத்த வாரத்தில் ஒரு நாளில் மீண்டும் சிபிஐ ஆஜராகி நிலுவையில் உள்ள விசாரணைகளுக்கு பதிலளிப்போம் என்றும் தேதி இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை, விரைவில் அறிவிப்போம் என்று தெரிவித்தார். எங்களுக்கு வந்தது சாட்சி சம்மனை தவிர வேறு ஏதும் இல்லை. விசாரணையில் நடந்தவற்றை வெளியில் பகிர்வது சரியாக இருக்காது என்றும் அவர் கூறினார். கரூர் சம்பவத்தில் என்ன நடந்தது என்பது பொதுமக்களுக்கு நன்று தெரியும். முதல்வர் ஸ்டாலின் கூறிய தகவலுக்கும் ஏடிஜிபி டேவிட்சன் வழங்கிய எண்ணிக்கைக்கும் முரண்பாடு உள்ளது. தமிழக அரசு இந்த விவகாரத்தில் அவசரமாக நடவடிக்கை எடுத்ததால் பல தவறுகள் நிகழ்ந்துள்ளன என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் கரூர் சம்பவத்தில் பிரேத பரிசோதனை தொடர்பாகவும் சில குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளதாகவும் மரணம் அடைந்தவர்களின் குடும்பத்தை காவல்துறையினர் அழைத்து அழுத்தம் கொடுத்து முன்தேதி போட்டு கையெழுத்து வாங்கியதாகவும் புகார்கள் உள்ளன என்று குற்றம் சாட்டினார். இந்த புகார்கள் அனைத்தும் சிபிஐக்கு வழங்கப்பட்டுள்ளன. கரூர் விவகாரத்தில் உண்மையும் நியாயமும் வெளிப்படையாக கிடைக்க வேண்டும் என நிர்மல்குமார் தெரிவித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.